அனைவருக்கும் வரிகளுக்கு உயிர் உண்டு, அவ்வுயிருக்கும் உன்னதம் உண்டு.
வணக்கம்.
நடனமாடும் கவிஞனின் வார்த்தைகள், அதில்தான் எத்தனை ஜாலங்கள்.
டேய் குசன, உனக்கு என்னாச்சு? கவிதையா சொல்லிட்டு இருக்க?
அதுவா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? மார்ச் இருபத்தி ஒன்று உலக கவிதை தினம். இன்றைய தினத்தில் தமிழ் கவிஞர்களை நாம் நினைவு கூற வேண்டும். நல்ல அழகான கவிதைகளுக்கு மயங்காத மனமுண்டோ?
ஆஹா, சிறப்பு குசன். ஆம், உண்மைதான். சங்க காலம் முதல் இப்போது வரை அனைவரின் மனம் கவரும் கவிதைகளை மறக்கவே முடியாது. கவிதைகளை படிப்பது மற்றும் அதனை எப்படி வெளிப்படுத்துவது என்பதனை நாம் நம் இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர்களின் சிந்தனை மற்றும் சிந்திக்கும் திறனும் மேம்படும்.
ஆம்லவன், உண்மைதான். கவிதை என்பது சக்தி வாய்ந்த உணர்வுகளின் வெளிப்பாடுதான். ஆகையால் கவிதை பல எழுதுவோம், சாதனை பல படைப்போம்.
சிறப்பு குசன். சரி, நீ முதல்ல ஒரு கவிதை சொன்ன. இப்ப நான் உனக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அதை சொல்றேன், கேட்டுக்கோ. உடன் பிறந்த உளவாளி, திறன் மிகுந்த அறிவாளி, சுறுசுறுப்பின் சூறாவளி, நீயே பாசமிகு பங்காளி.
ஆஹா, சிறப்புலவன். சரி, நான் உனக்காக எழுதின கவிதையை சொல்றேன், கேளு கேளு. ஒன்றாய் பிறந்தோம், ஒற்றுமையோடு இருந்தோம், சண்டை போட்டாலும் சிறிது நேரத்தில் கூடிடுவோம்.
பலே பலே. சரி, இப்படியே கவிதையா சொன்னா நேரம் போறதே தெரியாது.
நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல் இமை பொழுதும் சோராதிருத்தல்,
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் அனைவருக்கும் இனிய கவிதை தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.